இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோழி சேவல் வந்து என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க கோழி சேவல்லாம் என்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு. இதை நம்ம வந்து வாங்கினப்போ ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருப்போம், அதுக்கடுத்து வந்து கொடுக்கல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டை போட ஸ்டார்ட் ஆகி பண்ணிருச்சு. மேலே வந்து பார்த்திங்கன்னா அந்த புறா பறக்குது. ஸோ அதுக்கு சவுண்டு வந்து கொடுக்குது. ரொம்ப காக்கா பறந்தால் எது பறந்தாலும் சேவல் வந்து சவுண்டு வந்து கொடுக்குதுங்க. இப்போ கோழி வந்து முட்டை வந்து போட ஸ்டார்ட் பண்ணிருச்சு. ஸோ அந்த அப்டேட்னா வந்து கொடுக்குறேன், ஒவ்வொன்றா வந்து காட்டுறேன். அது போக வந்து நல்லா சேவலுமே செமையாக வளர்ந்துருச்சுங்க. கொண்டை வந்து பயங்கரமாக வளர்ந்துருச்சு. இது எனி டைம் வந்து கூவிக்கிட்டே தான் இருக்கும் தலைவன். காலையில் ஒரு 5 மணிலேருந்து கூவி எல்லாத்தையும் வந்து எழுப்பிடுறது தான் வேலை. வீட்டுக்குள்ளே தான் அடைப்போம். வெளியே அடைச்சோம் அப்படின்னா பெரிச்சாளி வந்து கடிச்சிருது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்திங்கன்னா கோழிகளை அடைப்போம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுக்கு வந்து ஒரு ஓவர்வியூவாக வந்து காட்டுறேன்.
கோழி சேவல் வந்து காலையிலேருந்து என்ன செய்யுதுன்னு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். காலைல திறந்து விட்டோனையுமே அதோட வேலை வந்து கொஞ்ச நேரம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் சுற்றிக்கிட்டே இருக்குங்க. இங்கே வந்து வெளியே விட்டாலுமே ஃபுல்லாக சிமெண்ட்டு தாங்க, சிமெண்ட்டு ரோடு தான் அது. ஸோ அதனால் அது வந்து பார்த்திங்கன்னா எங்கேயுமே மேய இடம் இல்லை. ஸோ அதனால் இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சுற்றிக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து மேலே வந்து திண்டு மேலே ஏறி அங்கிட்டு வந்து மண் கிடக்கும். ஸோ அந்த மண்ணுக்கு வந்து போய்க்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் கோழி வந்து ஜம்ப் பண்ணி இங்கிட்டு வந்துருச்சு. இப்போ சேவலுமே ஜம்ப் பண்ணிடுதுங்க. இங்கே வந்து மண்ணில் வந்து கொஞ்சம் நேரம் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்குங்க. மேய்ஞ்சிட்டே இருந்ததுக்கடுத்து கூண்டில் வந்து கொஞ்சம் நேரம் அடைச்சிருப்பேன். அதுக்கு வந்து சோறு இந்த மாதிரி எதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு போட்டுருவோம். அது நல்லா சாப்பிடும். இப்போ சேவலும் மேலே வந்துட்டாங்க. இந்த சேவல் வந்து மேயவே மேயாது. அதோட வேலை வந்து கோழி வந்து என்ன செய்யுதுன்னு சொல்லி பார்த்துக்கிட்டே நிற்குங்க. ரெக்கே ரெக்கே இந்த மாதிரி விரித்து அடிச்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கடுத்து யாராவது வந்தாங்கன்னா அப்படியே இந்த மாதிரி வந்து சில நேரம் வந்து வேறவங்க வந்தாங்கன்னா கீழே இறங்கி சண்டைக்கு போகிறது வேலை. ஸோ இந்த வேலை தான். அது போக கூவிக்கிட்டே இருக்கிற வேலை மட்டும்தாங்க. இப்போ கோழி வந்து கீழே வந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கா. ஸோ மேலே நின்று அதை பார்த்துக்கிட்டே தாங்க நிற்கும். வேறு எதுவுமே செய்யாது, அப்படியே நின்றுக்கிட்டே தான் இருக்கும். நின்றுட்டு ரெக்கையை மட்டும் சட்டு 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 சட்டுன்னு அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படியே கம்பீரமாக நிற்கிறாங்களாம். அதுக்கடுத்து பாருங்களேன், மேலே வந்து செடியை வந்து மேலே ஏறி கொத்திட்டு அதை எனக்கு போட்டு கூப்பிடுது, கூப்பிட்டு தருது, இந்த சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இதுக்காக தான் இதை வந்து இதில் பாருங்கள் பாதி இலைய ஃபுல்லாக இதாக்கிருச்சு. ஊனி வைக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று வாங்கிட்டு வந்தால் போதும். இந்த தொட்டியில் வந்து செடி ஏதாவது ஒன்று வைக்கலாம் தான் வாங்கிட்டு வந்தேன். எதுக்காகனா இதுக்கு முன்னாடி அந்த செடியை ஃபுல்லாக காலி பண்ணிட்டாங்க. அதனால தான் வந்து இதை வந்து தனியாக வந்து பார்த்திங்கன்னா கீழே இறங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். பையை போட்டு மூடி வச்சேன், கோழி கலரி அந்த பையையே இதாக்கி விட்டுருச்சு. சரி ஓகே, செடி இங்கே எதுவுமே வளர்க்க முடியல, அது எல்லாத்தையும் வந்து நாஸ்தி பண்ணிடுதுங்க. சேவல் நின்றுக்கிட்டே தான் இருக்குது. கோழியை கூப்பிடுது, இங்கே வா அது சாப்பிட்றதுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை தூக்கிடலாம், தூக்கி கீழே வந்து விட்டுறலாம். சேவல் வந்து என்ன சொல்ல, சேவல் வந்து என்கிட்ட அம்மாட்ட அன்பு எல்லாத்துட்டையும் வந்து நல்லா பழகிருச்சு. ஆனால் வந்து மித்தவங்க யாரும் வந்தாங்கன்னா அவங்கள வந்து பார்த்திங்கன்னா பழகாது. தூக்கலாம் எல்லாமே செய்யலாம். ஆனால் வந்து கீழே விட்டோம் அப்படின்னா கொத்த கொத்த தான் வருது. காலை தாங்க கரெக்டாக கொத்துது. கோழி வந்து முட்டை போட்டுருச்சுன்னு சொன்னேன்ல, இப்போ வந்து வீட்டுக்குள்ளே அதுவாக வந்து பார்த்திங்கன்னா இது மதியான நேரம் வந்துடும். வந்துட்டு மேலே டேபிள் மேலே ஏறி நிற்குங்க, முட்டை போட போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்காக.
அப்படியே அங்கேயே தான் இடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் பிடிச்சி வந்து கூண்டில் அந்த மாதிரி விட்டால் தான் வந்து முட்டை போடும். இப்போ இறக்கி விட்டாலுமே ரெண்டாவது ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த இது மேலே தான் வரும், டேபிள் மேலே தான் ஏறி ஏறி நிற்கும். இன்னொருக்கு வந்து பார்த்திங்கன்னா தெரியும், ஏறி நின்றுக்கிறோம். சரின்னு சொல்லிட்டு தூக்கியாச்சு. தூக்கி வந்து அது பக்கத்தில் விட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே வந்து போய்க்கிறோம். இப்போ வந்து முட்டை போட போதா அப்போ வந்து திறந்தோடனையும் உள்ளக்கு வந்து அப்படியே மெதுவாக போயிட்டு போடும். அது போக இதுக்கு துண்டு ஏதாவது இந்த மாதிரி விரிக்கணும்னு சொல்லுவாங்க. துண்டு இல்லாட்டினா முட்டையை ரொம்ப நேரம் கழித்து தான் போடும். இந்த மாதிரி துண்டு விரித்தோம் அப்படின்னா அதை வந்து நல்லா கிளறி ஒரு கும்மலாக வச்சு அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து முட்டை போடும். சேவல் வந்து பாருங்கள் பின்னாடி வந்துட்டான் தலைவன். கோழி எங்கடா கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். அது கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை தூக்கிட்டு வெளியே போய் கூண்டில் கொஞ்சம் நேரம் அடைச்சிடலாம். கோழி வந்து அவ்வளோதான், ஒரு அரை மணி நேரம் ஒரு முக்கால் மணி நேரம் ஆகுங்க. அதுக்கடுத்து ஒரு சவுண்டு கொடுக்கும், அதுக்கடுத்து முட்டை வந்து போட்டுரும். சேவல் வந்து அதுக்கு காவல் காக்கிற வேலை தாங்க. பாருங்க நின்றுக்கிட்டே இருக்கும். நின்றுட்டு இப்போ கோழி ஒரு சவுண்டு கொடுத்துச்சு. ஸோ அதனால் திறந்து பார்க்கலாம். அந்த முட்டை போட்டுருச்சிங்க. ஓடிரும், கிடு கிடு கிடுன்னு ஓடிரும். இப்போ தான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்குது. இது வந்து 7வது முட்டைன்னு நினைக்கிறேன். 7வது முட்டையா 8வது முட்டையான்னு நினைக்கிறேன். இதை எடுத்து போய் வச்சு பார்க்கலாம். சின்ன முட்டையாக தாங்க போடுது, ரொம்ப பெருசுனா இல்லை, ரொம்ப கொஞ்சம் சின்ன முட்டையாக தான் வந்து போடுது. இதில் வந்து குஞ்சு பொரிக்குமான்னு தெரியல. சரி அதுக்கடுத்து நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இப்போதைக்கு அது போடுற முட்டையை வந்து ஃப்ரிட்ஜில் தான் நான் வச்சுக்கிட்டு இருக்கேன், ஸ்டோர் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் கூலிங்கான பிளேஸில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. 3 6 7 இது 8வது முட்டைங்க. இன்றைக்கி 8வது முட்டை போட்டிருக்கு. இன்னொரு 3 முட்டை இல்லைன்னா 2 முட்டை போடும். அதுக்கடுத்து அடகாக்க வைக்க சொல்லும். சரி பார்க்கலாம், அது அது அடகாக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்ன செய்யன்னு தெரியல. இந்த தடவை அடகாக்க வைக்க முடியுமான்னு தெரில. அம்மா வந்து சொல்கிறாங்க இதுனா முட்டை பொரிக்காதுடா வேண்டாண்டான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சரி பார்க்கலாம். இப்போ வந்து கோழி வந்து வெளியே போயிடுச்சு. போன இனிமேல் மேலே வந்து ஏறுங்க. அது கொஞ்சம் நேரம் தான் கீழே மேயும். அதுக்கடுத்து மேலே வந்து மண்ணில் போட்டு பரண்டிக்கிட்டு மேலே வந்து இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். இப்போ சேவலை வந்து கூண்டில் அடைச்சிருந்தேன். ஸோ அதனால் திறந்து விட்டுடலாம். உடனே தலைவன் வருவான், டப்புன்னு வந்துட்டு கீழே ஜம்ப் பண்ணிடுவான். அப்படியே வந்து ஃபஸ்ட்டு வந்து இங்கே வந்து பைக்கை வந்து நிப்பாட்டுவேன். அந்த பைக் மேலே ஏறி தான் கீழே குதிக்கும். இப்போ நான் டேரெக்டாகவே குதிச்சிடும். டேரெக்டாகவே இப்போ திண்டு மேலே ஏற கற்றுக்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அதுக்கு மணி பிளான்ட் வந்து உசுருங்க. மல்லி, மணி பிளான்ட்டு இலை, அதுக்கடுத்து இந்த மாதிரி எது போட்டாலும் நல்லா சாப்பிடும். அதுக்கடுத்து கீரை வகைகளும் போட்டாலும் நல்லா சாப்பிடும். இப்போ பாருங்கள் மேலே ஏறுது. இதை வந்து இன்னொருக்க வச்சு இப்படி வச்சோம்னா அப்படியே மடியில் வந்து ஏறி சாப்பிடும். கவ்விருச்சு, கவ்விட்டு கீழே கொண்டு போயிருச்சு, ஓடிரும். சேவலுக்கு ஏதாவது எடுத்து வந்து போடலாம். மணி பிளான்ட் இலையை அது ஃபுல்லாக போட்டாலும் பிச்சு பிச்சு வச்சு நல்லா சாப்பிட்ரும். இப்போ பாருங்கள் சேவலுக்கு ஒன்று தரலாம். ஆனால் சேவலை சாப்பிட விடாது, கோழி தான் சாப்பிடும். கோழி சாப்பிட்டது போக தாங்க சேவல் சாப்பிடும். அதுக்கு கோவத்தை பாருங்கள். அதுக்கடுத்து இப்போ பாருங்களேன் சேவல் மேலே ஜம்ப் பண்ணிடும். இப்போ தான் நல்லா ஜம்ப் பண்ண கற்றுக்கிடுச்சிங்க. கொஞ்சம் மேலே பறக்குது.
இதுக்கு முன்னாடினா பறக்காது, அப்படி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பாதியே ஜம்ப் பண்ணி கீழே வந்து விழுந்துடும். கோழி வந்து நல்லா கற்று தந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ மேய்தா இங்கே மேலே வந்து தலை நின்றுக்கிட்டே இருக்கிற வேலை தான் அதுக்கு. ஸோ இந்த மாதிரி தாங்க. ஸோ இதுதான் ஒரு அப்டேட் வந்து கொடுக்கலான்னு நினச்சேன். சேவல் கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்து இப்போ வந்து முட்டை போடுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. ஒரு சின்னதாக வந்து ஒரு கலர் கோழியை வந்து வாங்கி ஒரு சேவலாக அந்த மாதிரி பெருசாக வந்து வளர்த்துருக்கோம். மூணையுமே வளர்த்துட்டோம். அதோட ஒன்று வந்து மட்டும் வச்சுருக்கோம்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோழி சேவல்கள் வந்து என்னென்ன செய்யுது அப்படின்னு சொல்லியிருப்பேன். இது வந்து முட்டை வந்து போட்டதை அடகாக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் இருந்துச்சு. அது அடகாக்க வச்சா பொரியுமான்னு எனக்கு தெரியல. ஏன்னா இது வந்து கோழி வந்து முட்டை ஃபுல்லாக வந்து போட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா அடகாக்கிறதுல தான் இருக்கும். அதுக்கு என்ன செய்யணும்னு தெரியல. சரி பார்க்கலாம். அடகாக்க வந்து வைக்கணும்னா வைக்கலாம். ஆனால் வந்து முட்டை பொரிஞ்சிச்சுன்னா தான் நல்லாயிருக்கும். முட்டை பொரியாமல் விட்டுருச்சு அப்படின்னா கஷ்டமாயிரும். அதனால எதுக்காகனா நான் கூண்டில், அதாவது வெளியே விட்டு வளர்க்கல, கூண்டுக்குள்ளேயே தான் வச்சு வளர்க்குறேன். ஸோ அதனால் வந்து வெளியே வந்து பார்த்திங்கன்னா விட்டு வளர்த்தோம் அப்படின்னா முட்டை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உயிர்த்தன்மை வந்து அதிகமாக வந்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. சரி நம்ம வந்து அடகாக்க வைக்கணும்னா ட்ரை பண்ணி பார்க்குறேன். அதில் எத்தனை குஞ்சுகள் வந்து பொரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து முட்டை போட்டு முடியிட்டோம். சரி ஓகே, கோழி சேவல் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா பழகுங்க. ஏன்ட்ட அம்மாட்ட யார்கிட்டனாலும் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ளவங்ககிட்ட நல்லா வந்து பழகிறோம். நாங்கள் வந்து எதுனாலும் கொடுக்க போகிறோம், எதுனாலும் எதுவுமே செய்யாது. கூண்டுக்குள்ளே கையை விட்டு நான் வந்து கையில் தான் எல்லாமே தருவேன், எல்லாமே செய்வேன். அது போக இறக்கி விட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி உட்காந்துருந்தோம் அப்படின்னா மடியில் ஏறி வந்து பார்த்திங்கன்னா சேவல் வந்து உட்காந்துக்கிறோம். கோழி வந்து நான் சேவலை தூக்கி வச்சுருந்தேன்னா கோழியுமே வந்து பார்த்திங்கன்னா மடியில் வந்து உட்காந்துக்கிறோம். அம்மாட்டையும் நல்லா பழகும். நல்லா வந்து பழகி ஒரு வீட்டில் ஒரு ஃபேமிலி மெம்பராகவே ஆயிட்டாங்க எல்லாமே. என்ன மித்தவங்க வந்தாங்கன்னா கொத்திருங்க. இது வந்து அக்காவையே வந்து பார்த்திங்கன்னா ஓட ஓட சேவல் வந்து விரட்டுது. யார் வந்தாலும் கொத்தும், காலை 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 போய் கொத்திரும். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நம்ம வளர்த்தனால வந்து பார்த்திங்கன்னா கொத்தலை. ஸோ அதனால வந்து பழகுது. ஆனால் மித்தவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா காலை புதுசாக யாரும் வந்துட்டாங்கன்னா காலை கொத்திரும் போய் ஃபஸ்ட்டு தடவை. ஸோ திறந்து விட்டனுமே யாராவது வெளியே புதாள் வந்தாங்கன்னா விரட்டிடுது. உன்னை பற்றி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மித்தபடி ரொம்ப பாசக்காரன் தான், ரொம்ப பாசக்காரங்க. தடவி கொடுத்துக்கிட்டே இருந்தால் அப்படியே வந்து வாயை கொத்துது பாருங்க. பல்ல காமிச்சோம்னா பல்ல நொடுக்குன்னு கொத்திரும். நல்லா ரெண்டுமே வந்து என்னை ரொம்ப பிடிக்கும். கோழியுமே பழகாதுன்னு நினச்சேன். ஏன்னா இது வந்து நாட்டுக்கோழி, பழகாதுன்னு நினச்சேன். ஆனால் நல்லா பழகிருச்சுங்க. கரெக்டாக வீட்டுக்குள்ளே தான் சுற்றுது. அது போக வந்து பார்த்திங்கன்னா எங்கேனாலும் போயிட்டு இங்கனக்குள்ளே தான் சுற்றிட்டு வந்துடும். ஸோ அதனால் இப்போதைக்கு ஆனால் நல்லா பறக்குது. சேவலை கம்பேர் பண்ணும் போது இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜம்ப் பண்ணிடும்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் கலர் கோழியை வந்து வளர்த்து இப்போ வந்து கலர் கோழியை தான் வளர்த்து இந்த அளவு பெருசாக இருக்குது. அதுக்கடுத்து 2 சேவல் வந்து பார்த்திங்கன்னா இது கூட இருந்தது வந்து நடுவுப்பட்டியில் இருக்குது. அதுவும் நான் போனேன்னா கண்டிப்பாக அப்டேட் வந்து பண்ணுறேன். அங்கேயும் வந்து இருக்க தான் செய்யுதுன்னு சொன்னான் ஃப்ரெண்டு. அங்கே வந்து அவன் ஆர்மியில் இருக்கானா, அவன் இங்கே ஊருக்கு வரப்போ வந்து போவேன். அங்கே போனேன்னா கண்டிப்பாக அதை ஒரு அப்டேட் வந்து கொடுக்குறேன். இதே மாதிரி தான் இருக்கும், ஏன்னா எல்லாம் சேர்ந்து வளர்ந்தது தானே. ஆனால் அதுக்கு நம்மளை ஞாபகம் இருக்குமான்னு தெரியல. சரி ஓகே பார்க்கலாம். அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த கோழி வந்து பழகிருச்சு. உன் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே இருக்காங்கய்யா நடுவுப்பட்டி. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.